ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி நாங்கள் சீனி Ariyatharam எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இங்கே நான் 6 துண்டு ரம்ப, 300 கிராம் சீனி, 6 ஏலக்காவை பவுடர் பண்ணி எடுத்திக்கிறேன். இதுக்கு 1/4 கப் தண்ணியை சேர்த்து லோ ஃப்ளேமில் மெல்ட் ஆக்கி கொள்கிறேன். தண்ணி கொஞ்சம் பத்தாததால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொண்டேன். இதனால் கொதிச்சதுக்கு பின்னால் ரம்பைவலை நான் ஓரமாக்கி கொள்ளணும். இப்படி நல்ல பபிள்ஸ் வரப்போக்குள்ள நாங்கள் கம்பி பதம் பார்க்கணும். சரியாக ஒரு கம்பி பதம் வந்தேன்டா ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே நான் 500 கிராம் பச்சரிசிமா எடுத்திக்கிறேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சிரப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இந்த பதத்துக்கு வந்ததும் சீனி பானியை ஊற்றுறதை நீங்கள் நிப்பாட்டிக்கொள்ளுங்க. அதன் பின்னால் அதை பேனில் போட்டு லோ ஃப்ளேமில் கொஞ்சம் வேக வைக்கணும். இப்படி பேனில் சைடெல்லாம் காஞ்சி வரப்போக்கில் இதை நாங்கள் பேன்லேருந்து இறக்கிக்கொள்ளணும். அதன் பின்னால் இந்த மாலை நான் 2 டேபிள் ஸ்பூன் எள்ளும் பெருஞ்சீரகம், நச்சிரம் இல்லை பெருஞ்சீரகம், அதுக்கும் பெருசாய்க்கும் க்ரீன் கலர் கேக்கும், அதில் ஒரு டேபிள் ஸ்பூனையும் சேர்த்து நல்லா இதை நான் மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அதன் பின்னால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலை சேர்த்து இதை நல்லா நாங்கள் பிணைஞ்சு கொள்ளணும். இப்படி சாஃப்டான டோவாக நீங்கள் இதை பிணைஞ்சு கொள்ளுங்க. இப்போ வாங்க நாங்கள் இதை பொரிப்போம். எண்ணெயை நல்லா சூடாக்கி அதன் பின்னால் ஃப்ளேமை லோ பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி பால்ஸ் செஞ்சு அதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி தட்டையாக்கி லோ ஃப்ளேம்லேயே இதை நாங்கள் பொரிச்செடுக்க வேணும். ஃப்ளேமை ஹை ஆக்கிடுவான. இந்த கலர் வந்ததும் இதை நீங்கள் பொரிச்செடுக்கிக்கொள்ளுங்க. இதே போல் நான் எல்லா அரியதரத்தையும் பொரிச்செடுத்தேன். கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்றா, இதை நாங்கள் பொரிக்கிற இடையில் இந்த மா காஞ்சிடும். அப்போ தேவையான அளவு எண்ணெயை சேர்த்து நல்லா பெனஞ்சி சாஃப்டாக்கிட்டு இதை நீங்கள் பொரிச்சிக்கொள்ளுங்க. பாருங்கள் இந்த அரியதரத்தை எந்த அளவுக்கு சாஃப்டாகிக்குதுண்டு. மேலுக்காலையும் நல்ல கிறிஸ்பியாக இருந்துச்சு, உள்ளுக்கும் நல்ல வாசமாக நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்டா லைக் பண்ணுங்கள். இதில் ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு என் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.